Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்தி சேனலை பாருங்கள்.
Audio Jungle. Audio Jungle.
உண்மையே வணக்கம். இன்றைய நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. உலக புலிகள் தினம் அனுசரிப்பு. திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு வனப்பகுதியில் உள்ள உலக புலிகள் கொண்டாடும் விதமாக முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வனக்கோட்ட இணை இயக்குநர் ராமேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி வனச்சரகர்கள் பிரபாகரன், சுரேஷ்குமார் மற்றும் களக்காடு மூங்கிலடி அரசு உயர்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. வனவிலங்கு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அறக்கட்டளை அமைப்பினர் ஒத்துழைப்புடன் மூங்கிலடி அரசு பள்ளி வளாகத்தில் மாணவர்களுக்கு புலிகள் பற்றிய விளக்க உரை நிகழ்த்தப்பட்டு ஐநூறு நாட்டு மரக்கன்றுகள் நட தீர்மானிக்கப்பட்டு முதல் கட்டமாக அறுபது மரக்கன்றுகள் நடப்பட்டது. விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் விளையாட்டு பிரிவு ஆசிரியர் அவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு மரங்களின் பயன் பற்றி விளக்கி அதை நட்டு பேணி வளர்ப்பது குறித்து அறிவுரைகள் வழங்கினார். பின்னர் களக்காடு தலையணை பகுதியில் நெகிழி பற்றி விழிப்புணர்வு மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டு வன சுற்றுச்சூழல் ஆபத்தான பொருட்களை மாணவர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் கோட்ட வன ஊழியர்கள் இணைந்து சேகரித்து அப்புறப்படுத்தினர். நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகளுக்காக திருநெல்வேலி செய்தியாளர் சுடலைக்கண்.